Maaran சீரியலில் இப்போ ராட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இப்போ நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. ஸ்வீசியன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். கார்த்தி வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வீராக்கு ஒன்றும் புரியல. என்ன சொல்லிகிட்டு இருக்க, ஒன்றும் புரியலையே, அதை நான் நிரூபித்து காட்டுட்டா பொண்ணு வீட்டுக்கு நம்ம போக போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது பொண்ணு வீட்டுக்கா, என்னடா சொல்கிற? ஆமாம், அப்பா ஒரு அதிரடியாக முடிவு எடுக்கிறதுக்குள்ளே நம்ம கார்த்தி லவ் பண்ணுற பொண்ணையும் பார்த்து பேசி முடிச்சிடுறது தான் நல்லது. அது எப்படி தெரியும்? ஒரு பத்து பொருத்தமாக தான் எனக்கு தெரியுது. ஆனால் கன்ஃபார்மாக என்னால் இந்த பொண்ணை தான் கார்த்தி லவ் பண்ணுறாரான்னு தெரியல. இப்போ போய் கன்ஃபார்ம் பண்ணிட வேண்டியதான். டேய், தெரியாமல் அந்த வீட்டுக்கு போய் வந்து அடி உத எதுவும் வாங்க போகிறேன், சொந்தக்கார பொண்ணு தான், அதில் பிரச்சனை இல்லை, அப்போனா சரி வா போகலான்னு சொல்லிட்டு நம்ம வீரா மாட்டுக்கும் பைக்கில் வந்து பின்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா இந்த பக்கம் இருக்கா? ஆமாம், இந்த பக்கம்தான் இருக்குது, அடிக்கடி வந்து நீ இந்த ஏரியாக்கெலாம் வந்திருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா நம்ம வீட்டுக்கு போகிற மாதிரி தெரியுது. ஆமாம் ஆமாம், உங்கள் வீட்டு லைனில் தான் இருக்குது அந்த வீடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிருந்தா வீட்டுக்கு தான் போகிறோங்கிற விஷயத்த வந்து வீரா கிட்ட வந்து சொல்லவே இல்லை அந்த இடத்துல. பொண்ணே யாருமா, உன் தங்கச்சி தானே அப்படின்னு சொல்லி மாறன் மட்டும் யோசிச்சுட்டே வந்து வந்துகிட்டு இருக்காங்க. வீட்டு வாசலில் வந்து நிப்பாட்டுறாங்க. இப்போ உங்கள் அத்தை வீட்டுக்கு வந்திருக்கியா இல்லை பொண்ணோட அத்தை வீட்டுக்கு வந்திருக்கியா? ரெண்டும் ஒன்று தானே. எப்பட்றா ரெண்டு ஒன்றாகும்? இது எங்கள் அம்மா வீடு, உன்னோட அத்தை வீடு. அப்படி இருக்கும்போது இது எப்படி கார்த்தியோட அத்தை வீடாக ஆகும்? ஒரு வேளை பொதுவாக சொல்கிறியோ அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க நம்ம வீரா. உனக்கு இன்னும் புரியலையா? கார்த்தியை லவ் பண்ணுறதே உன்னோட தங்கச்சி தான். எல்லா விஷயத்துலையும் வந்து புத்திசாலித்தனமாக இருக்க, ஆனால் இந்த விஷயத்தில் வந்து புத்திசாலித்தனமாக இல்லையே. கார்த்தி வந்து பிருந்தாவை லவ் பண்ணுறா, பிருந்தா வந்து கார்த்தியை லவ் பண்ணுறான். இதை முதல்ல தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னா வந்து அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. சரி அப்படியா, சரி அப்போனா வந்து நான் டேரெக்டாக எதுவும் கேட்கல, உன் தங்கச்சியை மட்டும் நீ நல்லா பார்த்துக்கிட்டே இரு, அதை கூட வந்து நான் சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படாத, வா உள்ளே போகலான்னு சொன்னோன்னே கேஷுவலாக வந்து உள்ளே போய் உட்காடுறாங்க. என்ன மாப்பிள்ள இப்படி இருக்கீங்க? மாமா இந்த காஸ்டியூம் வந்து உனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்கிற மாதிரி பிருந்தா வந்து சொல்கிறாங்க. நீ ஒருத்தி மட்டும்தான் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்க, உங்கள் அக்காவுக்கு அப்புறம் எல்லாரும் வந்து சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க இன்றைக்கி ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு நான் டை கட்டிகிட்டு இருக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே பிருந்தாவும் சிரிக்கிறாங்க. அப்பாடா என் பொண்ணை சிரிக்க வச்சிட்டீங்க மாப்பிள்ள, இந்த ட்ரெஸ்ஸும் நல்லா தான் இருக்குது, யார் என்ன சொல்கிறது, என் மாப்பிள்ளை எப்போதும் தங்கமானவராச்சே, நீங்கள் வேற, உங்கள் பொண்ணு என்ன எத்தனையோ வாட்டி விட்டு கொடுத்துருக்கா, ஆனால் நீங்கள் என்ன விட்டு கொடுத்ததே இல்லை, ரொம்ப thanks அத்தைங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன மாப்பிள்ளை எதுவும் முக்கியமான விஷயமா இருந்தால் தான் நீங்கள் வருவீங்க. ஆமாம்மா, கார்த்தியை வந்து நாங்கள் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம். என்னது கார்த்திகா? ஆமாம் மாப்பிள்ள, நானே சொல்லணும்னு நினச்சேன், யார் பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே இவ்வளோ நேரம் சிரிச்ச முகமாக இருந்த பிருந்தா கார்த்திக் வந்து பொண்ணு பார்க்குறோங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க ஃபேஸ் வந்து டல் ஆகிடுது. பார்த்தியா பிருந்தா வந்து அதிர்ச்சி ஆகிட்டா, இதுலேருந்து என்ன தெரியுது, ரெண்டு பேர் லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க, இப்பயாவது புரிஞ்சிக்க அப்படின்னு சொன்னோன்னே ஒருவேளை மாறன் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம வீராவும்.
அப்பன்னு பார்த்து நம்ம மாறன் வந்து சொல்கிறாங்க, அத்தை உங்களுக்கு சந்தோஷம் தானே, வைகாசி கிட்ட வந்து கல்யாணத்தையே பண்ணி முடிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். பொண்ணை பார்த்துட்டிங்களா? அப்பா தீவிரமாக வந்து களத்தில் வந்து இறங்கிட்டாங்க. பொண்ணெல்லாம் வந்து கூடிய சீக்கிரம் வந்து பார்த்துருவாங்க. அதுவும் சொந்தக்கார பொண்ணாக இருக்கும் தான் நினைக்கிறேன். ஆமாம் மாப்பிள்ள, ஆல்ரெடி உங்கள் வீட்டில் மூணு பசங்க, ரெண்டு பசங்களுக்கு என் வீட்லேயே வந்து பொண்ணு எடுத்துட்டீங்க. அப்படி இருக்கும்போது எல்லாரும் வந்து உங்களை சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போயாவது சொந்தத்துக்குள்ளே போய் பொண்ணு எடுத்து கல்யாணம் பண்ணுற வழியை பாருங்கள், அதுவும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம முத்துலட்சுமி. ஆமாம் அத்தை, அப்பாவும் அது மாதிரி தான் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா பேசி முடிச்சிருவாங்களா? அப்பா ஆல்ரெடி வந்து பேசிகிட்டு தான் இருக்காங்க ரெண்டு மூணு பேர்கிட்ட. யார் ஒத்து வராங்களோ, ஜாதக பொருத்தெல்லாம் கரெக்டாக இருக்கோ அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி மாறன் வந்து பேசினோன்னே, பிருந்தா என்ன பிருந்தா இவ்வளோ நேரம் கலகலப்பாக இருந்த, இப்போ என்ன ஆச்சுங்கிற மாதிரி ரெண்டு மூணு வாட்டி வந்து கேட்டதுக்கப்புறம் தான், ஆ என்ன மாமா அப்படின்னு சொல்லும்போது, பாத்தியா புரிஞ்சிச்சா தெரிஞ்சிச்சாங்கிற மாதிரி வீரா கிட்ட வந்து கேட்குறாங்க. அடி பாவி, நீ கார்த்தியை வந்து லவ் பண்ணியிருக்கியா, இது எனக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, காலேஜுக்கெலாம் போயிட்டு வரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ நல்லா தான் போயிட்டுருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை, இன்னும் ஒரு மூணு நாலு மாதத்தில் வந்து எக்ஸாம்லாம் முடியுதுங்கிற மாதிரி பேசி முடிச்சுட்டு அவங்க மட்டும் சட்டு சட்டுன்னு வந்து ரொம்ப சோகமாக வந்து ரூம்குள்ளே போயிட்டு ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கலான் இருந்தா ராமச்சந்திரன் மாமா வந்து அவசரப்பட்டுருவார் போல இருக்கே, இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க. சரி பிருந்தாவுக்கு வந்து ஃபோன் அடிப்போம்னு சொல்லி பிருந்தாவுக்கு வந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பிருந்தா வந்து எடுக்கவே இல்லை, ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. இனிமேட்லாம் நம்ம கார்த்திகிட்ட பேசவே கூடாது, பேசினா அப்புறம் சரிப்பட்டு வராதுங்கிற மாதிரி தான் பிருந்தா யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, என்ன ஆச்சு நீ எடுக்கவே மாட்டியான்னு சொல்லி கேட்டோன்னே ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. உங்கள் வீட்டில் உங்களுக்கு பொண்ணு பார்க்குறாங்களா, இப்போ தான் மாறன் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. என்கிட்ட கூட கேட்காம அவங்க யார் எனக்கெல்லாம் வந்து பொண்ணு பார்க்குறது, இதெல்லாம் எதுவும் நடக்காது, நான் இருக்கேன்ல பார்த்துக்கிறேன், அப்பா கிட்ட பேசிக்கிறேங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப வீராவும் ரூம்குள்ளே வந்து போகலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாறன் வந்து தடுக்கிறாங்க. அதான் எல்லாம் தெரிஞ்சிருச்சுல, அப்புறம் எதுக்கு அங்கே போய் வந்து தேவையில்லாமல் அவளை சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்க, நம்ம பேசி எதுவாக இருந்தாலும் முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி வாசலுக்கு வந்து வராங்க. என்ன மாப்பிள்ளை ஏதாவது சாப்பிட்றீங்களா? இல்லை கூடிய சீக்கிரம் கல்யாண சாப்பாடு நான் தான் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி தரப்போகிறேன். ஆமாம்மா, அதில் வந்து மாறன் தான் வந்து பிரியாணி வந்து எல்லாருக்கும் வந்து பண்ண போகிறாங்கங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசினோன்னே, எப்பட்றா உன்னால் மட்டும் எவ்வளோடா இவ்வளோ ஜாக்கிரதையாக வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியுது? அதாவது சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிற விஷயத்த வந்து பார்த்தாலே போதும்.